சென்னை சிங்கார சென்னை ஆக வேண்டும் என்று அடிப்படையில் தான் பல பணிகளை செஞ்சோம் இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சி வந்த பிறகு சென்னை மாநகத்துடைய பொறுப்பை சேற்ற பிறகு தீவிர ஏற்ற பிறகு பல்வேறு பள்ளிகளை சென்னைக்கு சுற்றிருக்கிறோம் அதில் குறிப்பாக வட சென்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் ஏற்கனவே ஆயிரம் கோடி ரூபா மதிப்பீட்டில் சென் வட சென்னையின் வளர்ச்சி திட்டத்துக்காக ஒதுக்கி ஒரு அறிவிப்பு வெளியிட்டேன் ஆனால் அந்த ஆயிரம் கோடியை தாண்டி பல்வேறு துறைகளுடைய ஒத்துழைப்போடு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முந்நூற்றம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகளெல்லாம் தொடங்கப்பட்டிருக்கு நடந்துக்கிட்டுருக்கு மொத்த பணிகளை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் இரநூத்தம்பத்தி ரெண்டு பணிகள் அந்த இரநூத்தம்பத்தி ரெண்டு பணிகளில் முப்பது பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு முழுமையாக நூற்றி அறுபத்தாறு பணிகள் நடந்துக்கிட்டுருக்கு விரைவில் இந்த பணிகள் முடிவடை இருக்கு ஆக இந்த ஓராண்டு காலத்திற்குள்ளே எல்லா பணிகளையும் முடிக்க வேண்டும் என்று சொல்லி நான் எல்லா துறைகளுக்கும் துறைகளுடைய அறிவுபடுத்தியிருக்கிறேன் தொடர்ந்து நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அதேபோல் மேயர் இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்லாம் தொடர்ந்து ஆய்வு பணிகளை மேற்கொண்டு வேகப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க நானும் இது ரெண்டாவது முறையாக ஏற்கனவே அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்துக்கிட்டாலும் தொடர்ந்து நானும் அந்த பணி அந்த பணிகளை வந்து தொடர்ந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் துணை முதலமைச்சரும் ஆய்வு பண்ண சொல்லிட்டு இருக்கிறேன் நான் நல்லா நல்ல செஞ்சுருக்காரு அதேபோல் அந்தந்த சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர்களையும் ஆய்வு பண்ண சொல்லி நான் குறிப்பிட்டிருக்கிறேன் அவங்களும் அந்த பணியை வேறுபடுத்திகிட்டு இருக்கிறாங்க ஆக வட சென்னையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வளர்ந்த சென்னையாக நிச்சயமாக இந்த ஓராண்டு காலத்திற்குள்

மக்களுக்கு வேகம் வருது அவர் அவர் அவருடைய போக்கு வந்து இந்த ஆட்சிக்கு வந்து சிறப்பாக தான் சேர்க்குது அதனால் தொடர்ந்து செய்யட்டும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டு கவர்னரை கேட்டுக்கொள்ள அதான் அவர் தொடர்ந்து இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கிறாரு அதை நாங்கள் நீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு போட்டிருக்கிறோம் உச்ச உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு ஒரு நாலாம் தேதியிலிருந்து வழக்கு தொடர்ந்து நடக்க இருக்குது பட்ஜெட் பெரிய வந்து மரியாதை பேசக்கூடிய நான் மரியாதை கொடுக்க தயாராக இல்லை

நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபையில் வந்து தமிழ்நாட்டுக்கு இருக்கிற கோரிக்கையெல்லாம் எடுத்து வழிபட்டு இருக்கிறோம் அப்போ நி நிதி நிலைக்கு வெளியிட்டால்தான் என்னென்னுங்க தெரியும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எடுப்பாங்க அதாவது வேண்டுமென்று திட்டமிட்டு அங்கு எங்கள் மாச அதாவது தவறு நடவடிவதை அது பெரிதாகி புதாகரமாக்கி செய்கிறார்கள் அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக தான் நடந்து நடத்திட்டு இருக்குது அதனால தான் வெளிநாட்டில் இருந்து வெளிமாநிலிருந்து தொழிற்சாலைகள் எல்லாம் தொடர்ந்து வந்து